ஆமா, இளையராஜா ஒத்துக்க மாட்டாரு இதை. இளையராஜா ஒத்துக்க மாட்டாரு. ஆனா நான் உறுதியா சொல்வேன், இது வந்து சாதி மட்டும்தான் காரணம்.
இல்ல அப்படி பார்த்தா இதே தான் தேவாவும் இதே போல சமூக ஒரு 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 பட்டியல் சமூகத்திலேயே இருக்கக்கூடியவர் தான். தேவா மேல இப்படி இந்த எந்த காழ்ப்புகளும் இல்லையே பலருக்கும்.
இதே அண்ணல் அம்பேத்கர் மோடியோட ஒப்பிட்டாருன்னா பிரச்சனையை மட்டும் பேசுங்க. அவர் காப்பிரைட் கேட்டாருன்னா பிரச்சனையை மட்டும் பேசுங்க. அவர் வந்து மே மேடையில வந்து கொஞ்சம் ஹார்ஷா நடந்தா பிரச்சனையை மட்டும் பேசுங்க. உடனே வந்து நீ ஒரு காலத்துல எப்படி இருந்த தெரியுமா, நீ தெருமேல நடந்தியா, நீ மோளம் தானே வாச்சிருந்த, நீ பார்ப்பனர் ஆயிட முடியுமா, நீ உயர் ஜாதி ஆயிட முடியுமான்னா என்னது இது? சாதாரண ஒரு மொக்க டைரக்டருங்க, இந்த சமூகத்துக்கு அவர் யாருன்னு கூட தெரியாது. ஒரு காலத்துல எங்க தெருவுல வந்து அவங்கெல்லாம் நடக்க கூட முடியாது. நான் போயிட்டு இளையராஜா வந்து என்னை பார்க்கவே இல்லை, அவர் வீட்டுல நான் போய் பா பார்க்க சொல்ல பார்க்கவே இல்லைன்னு சாய் வித் சித்ரான்ற ஒரு இதுல வந்து பேசி அது எவ்வளவு பெரிய சர்ச்சையாச்சு. எத்தனை பேர் அப்போ உடன் நின்றாங்க. வெளிப்படையா இனி தமிழ் சினிமால எனக்கு தெரிஞ்சு பா ரஞ்சித், வெற்றிமாறன், அப்புறம் சிலர் தான் வந்து வெளிப்படையா ஆன்டி பிஜேபியா பேசுறாங்க, ஆன்டி ஸ்டேட்டா ப்ரோ பீப்புளா பேசுறாங்க. மற்ற யாருமே பேசல. ஆனா நீங்க வந்து ஏதோ எனக்கு என்னமோ இது வந்து பிஜேபியை எதிர்க்கும் நோக்கம் இல்லை, இளையராஜாவை எதிர்க்கணும். என்ன லவ் பண்றோன்னு ஒரு புரட்சிகர பாடல் போட்டார்ல சிம்பு, அந்த பாடலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்க சொல்ல அவர் என்ன கேட்கிறாரு, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்கிறாரு. உனக்கு அறிவு இருக்குன்றதை எந்த அறிவை வச்சு கண்டுபிடிக்கிறேன்னு கேட்கிறாரு. ஏன்னா இங்க மக்கள் என்ன அவதிக்கு உள்ளாக்கிட்டு இருக்காங்க, மக்கள் என்ன ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நீ இந்த டைம்ல வந்து இதை பேசுறியே அப்படின்றத அவருக்கு அறச்சீற்றமா இருக்கு. அந்த அறச்சீற்றத்தை கூட நக்கல் அடிக்கிறாங்களே நீங்க. இதே இளையராஜா எம்எஸ்வி அவரை பத்தி பேச சொல்ல, இவர் வீட்டு எச்சிலிலையிலிருந்து நான் இசை கற்றுக்கொண்டேன்றார். அப்ப அவர் டவுன் டு எர்த்தா யாருக்கிட்ட போனோன்னு அவருக்கு தெரியுது. எந்த இடத்துலயுமே வந்து இளையராஜா வந்து ஆஹ் ஒரு மனுஷனை வந்து இழிவுபடுத்தின மாதிரி எனக்கு தெரியல. ஆக்சுவலா சொல்ல போனோம்னா அவர் கோவப்படுறாரு இது பண்றாருன்னா கோவம் எல்லா மனுஷங்களுக்கும் தான் இருக்கு. பெரிய தலைவனே வந்து AR ரஹ்மான் தான். ஆனா நம்ம அவரை டிஸ்டர்பே பண்றதில்ல. நீங்க ஏஆர் ரஹ்மான கேள்வியே கேட்கலையே யாருமே, ஏன் நீ காப்பிரைட் வாங்குறேன்னு.
ம். ம்.
இப்போ இங்க இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா காப்பிரைட் வாங்குறது மட்டும் ஏன் உங்களுக்கு பிடிக்காது? இன்னொன்னு, இசைஞானி இளையராஜா சொல்லின உடனே இங்க எல்லாரும் ஓட்டு போட்டுருவானா பிஜேபிக்கு? பிஜேபி கிட்ட எம்பி பதவி வாங்குறதுக்காக தான் இவர் இவ்வளவு பேசினாருன்னு சொல்றாங்களா? நான் அவங்கள பார்த்து ஒண்ணே ஒண்ணு கேட்கறேன், துறைக்குன்னு ஒரு எம்பி பதவி இருக்கா இல்லையாங்க? இந்திய ராஜ்யசபால இருக்குது. அப்ப அந்த கலைத்துறையில் இளையராஜா அதுக்கு தகுதியானவரா இல்லையா?
இளையராஜா என்னைக்குன்னா சங்கராச்சாரி தரையில உட்காந்துருக்காரா? நீங்க தரையில உட்காந்து பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
அவர் பணம் கொடுக்கறது கூட ஏதோ ஒண்ணுங்க, நீங்களாம் என் என் வீட்டை தேடி வா அப்படின்ற மாதிரி தான் சொல்றதா தான் நான் பாக்குறேன். ஆனா நான் வந்து இளையராஜாவோடைய இளையராஜா வந்து அவர் வந்து பார்ப்பனத்துக்கு எதிரான போராளின்னு தான் நான் சொல்ல வரல, பார்ப்பனியத்துக்கு எதிரான போராளி போராளின்னு நான் சொல்ல வரல. ஆனால் அவர் இசையும் அவரது வெற்றியும் வந்து பார்ப்ப பார்ப்பனியத்திற்கு எதிரானது.
The news light பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சமூக செயற்பாட்டாளர் வழக்கறிஞர் puliyanthope mohan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
இளையராஜா அவர்கள் பற்றி தொடர்ந்து ஒரு வாரமாக பல்வேறு சர்ச்சைகள் வந்துட்டு இருக்கு. அதுல குறிப்பா வந்து இளையராஜா அவர்களுடைய பாடலுக்கு காப்பிரைட்ஸ் கேட்கிறாரு. அதுக்கு அதுக்காக வந்து நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்திருக்கு. இப்போ நீதிபதிகள் கேட்குறாங்க, ஒரு பாடலாசிரியருக்கும் அதுலேயும் பங்கு இருக்குது தானே, இசையமைப்பாளருக்கு மட்டும் அதில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதை தொடர்ந்து ஒரு சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. இப்போ கூலி படத்துக்கு கூட ஒரு ரைட்ஸ் கேட்டு, ஏற்கனவே முந்தைய லோகேஷ் கனகராஜ் படத்துக்கும் இதே போல ஒரு ரைட்ஸ் கேட்கிறாரு. தொடர்ந்து இளையராஜாவுடைய காப்பிரைட்ஸ் இஷ்யூ வந்து இந்த மாதிரி சர்ச்சையாகிறது எப்படி பார்க்கறது? இளையராஜா பக்கம் ஏதாவது நியாயம் இருக்குதா? இதை கேட்கறதுல ஏதாவது நியாயம் இருக்கா?
நூறு சதவீத சட்டப்படியான நியாயமும் இருக்கு, அவரு அவரு சமூகப்படியான நியாயமும் இருக்கு. நீங்க வந்து ச சட்டப்படி அவருக்கு வந்து நீங்க வந்து அந்த பாடல் அந்த படத்தில் அந்த நேரத்தில் திரையிடுறதுக்கு தான் உரிமை. இப்ப நீங்க வந்து ஒப்பந்தம்னு ஒண்ணு போடுறோம். அப்ப போட சொல்ல இப்போ ஒரு நடிகர் போடுறாருன்னா அவர் என்ன பண்றாருன்னா, தான் நடிச்சுட்டு அந்த படத்தை மொத்தமா ஒரு தயாரிப்பாளருக்கு வித்துடுறாரு. சேட்டிலைட், ஓடிடி, இது தேட்ரிக்கல் ரைட்ஸு, இந்த மாதிரி ரைட்ஸ்லாம் வித்துடுறாரு. ஒரு இப்போ விஜய் மாதிரியான ஆட்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, இந்த சில ஏரியாஸ் என்ன கொடுத்துருங்க சம்பளமா, அதுக்கப்புறம் ஓடிடி ரைட்டு என்கிட்ட தான் இருக்கும், இந்த மாதிரி ஒரு ஒரு நடிகர் ஒரு ஒரு பாணியை கடைபிடிக்கிறாங்க. இப்போ இயக்குநர்கள்லாம் அப்படிதான். இசையமைப்பாளர்கள் பொறுத்த மட்டும் இப்போ குறிப்பாக இசை இசையமைப்பாளர் இளையராஜா, இசைஞானி இளையராஜாவை பொறுத்த மட்டும் அவர் வந்து பாடல் அந்த படத்துல அந்த நேரத்துல வெளியிடுறதுக்கு திரையிடுறதுக்கு அனுமதி, அந்த மாதிரி தான் அவர் கொடுத்துருக்காரு. அவர் சம்பளமே அதுக்கு தான் பேசப்படும். ஒருவேளை அந்த தயாரிப்பாளர்கள் வந்து இசையமைக்கும் போதே நீங்க எந்த ஒரு உரிமையும் இந்த இசையின் மீது நீங்க கோரக்கூடாது, ஏன்னா இது ஒரு சில சட்டங்களுக்கு பிறகுதான் இந்த காப்பிரைட்டுன்றது கவனம் பெறுது. இளையராஜாவுக்கே இதை பத்தி தெரிய தெரியாம ரொம்ப நாள் இருந்திருக்காரு. அப்படிதான் வந்து அவரோட நெருங்கி பழகக்கூடியவங்க சொல்லக்கூடியதா இருக்குது.
இன்னொன்னு, அப்ப உலகம் சட்ட சூழல்கள் மாறும் பொழுது இப்படி ஒரு விஷயம் இப்ப இனி வந்து வருங்காலங்கள்ல வேணா தயாரிப்பாளர்கள் வந்தோ இல்ல பாடலாசிரியர்களோ யாரோ ஒருத்தர் உரிமை கோரலாம். இப்ப பாடலாசிரியர்கிட்ட என்ன என்னன்னு சொல்லி சம்பளம் கேட்கிறோம், ஒரு கவிதை எழுதி கொடுங்க, ஒரு கவிதை எழுதி கொடுங்க, நாங்க அதை பாட்டா அமைச்சு நாங்க பயன்படுத்தி, இதுதானே அவங்களுக்கும் இவங்களுக்குமான உறவு. மற்றபடி இந்த கவிதையை வந்து நான் எங்கெங்கெல்லாம் வாசிக்கிறேன்னா அங்கெல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்குதா இல்லையான்றதே டிஸ்பியூட் கிடையாது. எழுத்தை பொறுத்த மட்டும் இதுதாங்க. எழுத்து பொறுத்த மட்டும் இப்ப நான் வந்து இன்னைக்கு ஒரு விஷயம் எழுதுறேன், அந்த விஷயத்த எத்தனை முறை பதிப்பிக்கலாம் ஒரு பதிப்பகம், இல்ல வாழ்நாள் முழுக்க நான் வித்துட கூட முடியும் என் எழுத்தை. என் எழுத்தை நான் விற்கிறேன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இப்ப எனக்கு தெரிஞ்ச எழுத்தாளர் கரண் கார்கி அவருடைய ஒரு நாவல் வந்து ஒரு குறிப்பிட்ட பதிப்பகத்துக்கு ஒட்டுமொத்தமா கொடுத்துட்டாரு. ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்கு. இப்ப அந்த அந்த ப இப்ப இன்னொரு நாவல் வந்து படமாக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த படமாக்கப்பட சொல்ல பதிப்பகம் போயிட்டு இந்த எழுத்தாளர்கிட்ட கேட்கும். ஒருவேளை பதிப்பகத்துக்கிட்ட முழுமையான உரிமம் இல்லைன்னா, ஒருவேளை பதிப்பகத்துக்கிட்டே எல்லா ரைட்ஸும் அவங்க வாங்கிட்டாங்கன்னா இந்த எழுத்தாளர் போய் என்ன கேட்க முடியும்? ஸோ அதனால பாடலாசிரியருக்கும் இருக்கும் தானேன்னு நீதிமன்றங்கள் கேட்கக்கூடாது. ஏன் கேட்கக்கூடாதுன்னா இது இதுதான் காரணம். ஆல்ரெடி எழுத்துக்குன்னு ஒரு ஒரு இது உண்டு, இசைக்குன்னு ஒண்ணு உண்டு, புரியுதுங்களா? நீங்க திரைப்படத்துக்குன்னு ஒண்ணு உண்டு. ஒரு கா காட்சி நீங்க வந்து ஒரு டெக்னிக்கலா யூஸ் பண்ணிட்டு,
இல்லை, அப்படி பார்த்தாலும் இது எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் உண்டு தானே.
ஆமா உண்டு.
இப்போ AR ரஹ்மான் இருக்காரு, அனிருத், எல்லாருக்கும், இது இளையராஜாக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை வருது.
ஏங்க ஏ ஏ ஆமா AR Rahman, அனிருத், ஜேம்ஸ் போன்றோம்னா பெரும் கார்பரேட் லா ஃபர்ம்ஸ். ஏஆர் ரஹ்மான்லாம் வந்து அவர் டீல் பண்றதே கிடையாது. அவர் ஒரு பேட்டிலேயே சொன்னாரு, I have my firm. அவங்க தான் இதை டிசைட் பண்ணுவாங்க. அவங்க தான் வந்து கச்சேரிகள்ல யாருன்னா பாடினாங்கன்னா அவங்க ஒருவேளை இவருக்கு பணம் தரலன்னா, ஏஆர் ரஹ்மானுக்கு AR ரஹ்மான் பாடல்களை கச்சேரியில் பாடியதற்காக பணம் தரவில்லை என்றால் AR ரஹ்மான் தரப்பிலிருந்து நோட்டீஸ் போகும். நீங்க என்ன பிரச்சனைன்னா, ilayaraja வந்து இந்த ஊர் லாயரை வச்சு கேஸை நடத்திட்டு இருக்காரு, இந்த ஊர் லாயரை வச்சு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு இருக்காரு. அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையா என்னன்னு தெரியல. ஒருவேளை இளையராஜாவும் AR ரஹ்மான் மாதிரி ஒரு கார்பரேட் லா ஃபார்ம் வச்சு லா ஃபார்ம் மூலியமா இதை அணுகுனாருன்னா அவருக்கு பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன் நான்.
அப்ப AR ரஹ்மான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரா?
ஏங்க பண்றாருங்க. நீங்க AR ரஹ்மான் வந்து நீங்க எந்த நீங்க எஸ்பிபி பிரச்சனை கூட எடுத்துக்கோங்களேன், அவரு அந்த பாட்டை பாடி சம்பாதிக்கிறார். நீங்க இசைன்றது வந்து ஒரு இன்வென்ஷனுங்க. அது காப்பி பண்றாங்க, அதுக்குள்ளெல்லாம் நான் போல, நான் யாருக்கும் நான் வக்காலத்து வாங்கவும் நான் வரல. நீங்க வந்து ஆனா அது ஒரு இன்வென்ஷன். நீங்க ஒரு ஓவியம் இருக்கு அப்படின்னா ஒரு ஓவியர் தான் என்கிட்ட சொல்லுவாரு, ஒரு ஓவியத்தை பார்த்து நான் வரைஞ்சாலும் அது ஏன் ஓவியம், இன்னொரு ஓவியத்தை நான் பார்த்து வரைஞ்சாலுமே அது ஓவியம், அது காப்பி கிடையாது.
ஸோ இன் that case ஒரு இசை வந்து அவங்க தான் இன்வென்ட் பண்றாங்க. அதை இன்வென்ட் பண்ண ஒரு இசையை ஒருத்தர் போய் பாடியதுனால அவருக்கு சொந்தமாக போறது இல்லை. அந்த இன்வென்ட் பண்ண இசையில ஒரு எழுத்தை நுழைச்சு அந்த எழுத்துக்கு அந்த இசை உயிர் கொடுத்ததுனாலையும் அது அதுக்கு ஒருத்தருக்கு உரிமை ஆயிட போறது இல்லை. இப்போ ஒரு கவிதையே எடுத்துக்கோங்களேன், வைரமுத்துவே சொல்றாருல, கவிதையை பெருசா பாடல் பெருசா. நான் அவர்கிட்ட ஒண்ணு கேட்கிறேன், ஒரு கவிதையை கவிதையா நம்ம கவி பாடலைனால அந்த கவிதை கேட்கறதுக்கே நல்லா இருக்காது, தெரியும் உண்மையா இல்லையா? ஸோ ஒரு கவிதை எழுத்துனால மட்டுமே இதுவாயிடும்னு சொல்ல முடியாது.
ம்.
சில எழுத்துக்குன்னு ஒரு வலிமை உண்டு, நான் இல்லைன்னு நான் மறுக்கல. ஒரு வாசகனா ஒரு நூல் வாசகனா
பாடல் இல்லாமல் ஒரு இசை மட்டுமா அந்த மாதிரி கேட்ட முடியுமா?
ஆஹ் இசை மட்டும் கேட்க முடியும். இப்ப கரோக்கின்னு ஒண்ணு இருக்கு, பாடல்களே வராது உங்களுக்கு, எழுத்துக்களே வராது, வெறும் பங்கு உண்டு.
இல்லை, ரெண்டுத்துக்கும் சரிசமமான பங்கு இருக்கு தானே?
ஏங்க சிம்பிளா சொல்லணும்னா உயிரும் உடலும் அந்த மாதிரி தான் வச்சுக்கணும்.
ம்.
நீங்க ஆஹ் இங்க என்ன டிஸ்பியூட்னா, இளையராஜான்னும் பொழுது அதை ஒரு ஒரு முன் கருத்துக்கு வந்துடுறாங்க. ஒரு காழ்ப்பு இருக்கு இங்க எல்லாருக்குமே இளையராஜா மீது. அந்த காழ்ப்பு வந்து சாதியினால் இருக்கும். இன்னொன்னு அவ அவர்லாம் வந்து இவ்வளவு கர்வம் கொள்ளலாமான்னு இருக்கும். நீ நீங்க வந்து இதுவே வந்து சங்கர் சங்கர் டைரக்டேஷன் சென்ட்ல எல்லாம் பயங்கரமா கோவப்படுவாரு, அடிப்பாரு, உதைப்பாருன்னா அது யாருக்கும் பிரச்சனையாகாது. இதே ரஞ்சித் அப்படிலாம் பண்ணுவாரு சொன்னா இவனுங்களுக்குலாம் திமிரு தானே அப்படின்னு ஆகும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப இங்க யார் என்ன பண்ணணும்னு இருக்கு, யார் காப்பிரைட் கேட்கணும்னு இருக்கு. இப்ப ilayaraja காப்பிரைட் கேட்ட போது எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா, எஸ்பிபி எவ்வளவு வாய்ப்பு வாங்கி கொடுத்தது தெரியுமா? அதுக்குதான் இளைய எஸ்பிபிக்கு இளையராஜா வாய்ப்பு கொடுத்தாருல. எத்தனை நல்ல நல்ல பாடல்கள் வந்து இளையராஜா இசையில எஸ்பிபி பாடியிருக்கிறாரு. நீங்க செஞ்சோற்று க இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பழைய சாதி பண்பாடு மாதிரி தான் இது. நீ உழைச்சதுக்கு நீ ஊதியம் கேட்காத. இப்ப இதே நீதிமன்றம் கூட வந்து கொஞ்சம் ஓவர் டூ பண்ணியிருக்கு. என்னன்னா, ஆஹ் ஒரு ஓப்பன் கோர்ட்ல வந்து அந்த ஜஸ்டிஸ் மகாதேவன் கேட்கிறாரு, இவர் என்ன எல்லாருக்கும் மேலையான்னு கேட்கிறாரு. எதுக்கு அது தேவையே இல்லையா, அது இர்ரிலவெண்ட். அவரு இசையமைப்பாளர், இவரு அவர் என்ன ஒரு மூணு பேர் பேரை சொல்றாரு. அவங்க மூணு பேர் பேர் தெரியலாங்க, எனக்கு தெரிஞ்சது இசைஞானி தானே. அப்ப நீங்க வந்து இசைஞானி கேட்டால் மட்டும் பிரச்சனையாவது என்பது வந்து இசைஞானி மீது ஒரு முன் கருத்து வைத்துக் கொள்வது. இவங்களுக்கு பிரச்சனை காப்பிரைட் உண்டா இல்லையான்னு இல்லை, இளையராஜா கேட்கக்கூடாது.
ஏன் இளையராஜா மேல அப்படி வருவதற்கான காரணம் என்ன? இல்ல அது ஏன் இளையராஜா மீது அப்படி ஒரு காரணம் இருப்பதற்கான காரணம் என்ன? வெறும் சாதி மட்டும்தான் காரணமா இருக்க முடியுமா?
ஆமாம் ஆமா, இளையராஜா ஒத்துக்க மாட்டாரு, இதை இளையராஜா ஒத்துக்க மாட்டாரு. ஆனா நான் உறுதியா சொல்வேன், இது வந்து சாதி மட்டும்தான் காரணம்.
இல்ல, அப்படி பார்த்தா இதே தான் தேவாவும் இதே போல சமூக ஒரு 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 பட்டியல் சமூகத்திலேயே இருக்கக்கூடியவர் தான். தேவா மேல இப்படி இந்த எந்த காழ்ப்புகளும் இல்லையே பலருக்கும்.
தே ஒருவேளைங்க தே இசையமைப்பாளர் தேவா வந்து இதே மாதிரி தான் வந்து ஒரு அது என்ன சொல்றது, ஒரு ஸ்டேட்டஸா அப்படி ஒரு மிடுக்கா நடந்தாருன்னா, மிடுக்கா இருந்துக்கிட்டாருன்னா இவங்களுக்கு பிரச்சனையா இருக்கும். இவங்களுக்கு யா இவங்க ஒரு டிசைன் இருக்குங்க இங்க இந்த சமூகத்துல. இவங்கவுங்க இப்படி இப்படி இருந்தா எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆஹ் ஆனா இவங்க இப்படி இருந்தா எனக்கு வந்து நான் வந்து அவங்க முன்னாடி அனுபவங்கள்லாம் நான் கேட்பேன். இப்ப நான் கோட் ஷூட் போட்டு வந்துட்டேன்னா இங்க சிலருக்கு பிரச்சனை. ஆனா கோட் ஷூட் வளமையா போட்டுட்டு இருந்தவங்க கோட் ஷூட் போட்டா பிரச்சனை இல்லை. நீ எல்லாம் எப்படி இருந்தா மறந்துட்டியா எல்லாத்தையும்? அந்த கேள்வி எங்க இருந்தது? நீங்க இளையராஜாவை அவரு எதனா அம்பே அண்ணல் அம்பேத்கர் மோடியோட ஒப்பிட்டாருன்னா பிரச்சனையை மட்டும் பேசுங்க. அவர் காப்பிரைட் கேட்டாருன்னா பிரச்சனையை மட்டும் பேசுங்க. அவர் வந்து மே மேடையில வந்து கொஞ்சம் ஹார்ஷா நடந்தா பிரச்சனையை மட்டும் பேசுங்க. உடனே வந்து நீ ஒரு காலத்துல எப்படி இருந்த தெரியுமா, நீ தெருமேல நடந்தியா, நீ மோளம் தானே வாசிச்சுட்டு இருந்த, நீ பார்ப்பனர் ஆயிட முடியுமா, நீ உயர் ஜாதி ஆயிட முடியுமான்னா இது என்னது இது? அப்ப இதை வந்து நாம எப்படி பார்க்க முடியும்? அப்ப இன்னார் தான் பேசணும்னா அப்ப இதுதானே சாதின்றது. இப்ப தயாரிப்பாளர் ராஜன்றவர்லாம் பேசக்கூடிய பேச்சுக்கள் நீங்க கேக்குறீங்க, அவங்க எப்படி இருந்தாங்க? ஒரு ஒரு சாதாரண ஒரு மொக்க டைரக்டருங்க, இந்த சமூகத்துக்கு அவர் யாருன்னு கூட தெரியாது. ஒரு காலத்துல எங்க தெருவுல வந்து அவங்கெல்லாம் நடக்க கூட முடியாது. நான் போயிட்டு இளையராஜா வந்து என்னை பார்க்கவே இல்லை, அவர் வீட்டுல நான் போய் பா பார்க்க சொல்ல பார்க்கவே இல்லைன்னு சாய் வித் சித்ரான்ற ஒரு இதுல வந்து பேசி அது எவ்வளவு பெரிய சர்ச்சையாச்சு. எத்தனை பேர் அப்போ உடன் நின்றாங்க? நீங்க இதுதான் பிரச்சனை நான் நினைக்கிறேன். நீங்க இளையராஜாவை அதை ஒரு இசையா பார்க்காம இதுவா நீங்க விம வைக்கக்கூடிய விமர்சனங்கள் கூட ஒரு வன்மத்தோடு தான் வருது. அவர் அரசியல எனக்கு துளியும் உடன்படலை. அவரு அண்ணல் அம்பேத்கரை வந்து நேரெதிரான மோடியோடு ஒப்பிட்டதுலயும் அவர் எங்கேயோ இருக்காரு. மோடி இங்கே ரொம்ப கீழே இருக்காரு.
இல்ல, அந்த மாதிரி விஷயத்த என்ன ஒரு விமர்சனம் வைக்கப்படுதுன்னா, விஜய் அதாவது இளையராஜா அவர்கள் பக்கம் இன்றைக்கு நின்று பேசக்கூடியவர்கள் மோடியை ஆதரிச்சு அவர் பேசு பேசும்போது இவர்கள் யாருமே விமர்சிக்கலையே அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
இல்ல இல்ல விமர்சிச்சாங்க விமர்சிச்சாங்க யாருமே வந்து ஏத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டுலாம் இல்லை.
அது
இது கண்டிக்கத்தக்கதுன்னாங்க, இது இது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னாங்க. அவ்வளவுதானங்க பண்ண முடியும். வேற என்ன பண்ணணும்னாங்க? இளையராஜாவை கொலை பண்ணணும்னு நினைக்கிறாங்களா? அப்படி பண்ண முடியாதுல்ல. நான் இளையராஜா பேசின தப்புன்னா தப்புன்னு தானே சொல்ல முடியும். இப்ப ஒரு அரசியல்வாதி தவறான கருத்து சொல்றாரு, இல்ல அதிகபட்சமா போனா கைது செய்யலாம்னு சொல்லுவோம். அதை தாண்டி எதனா சொல்றோமா? இல்லை எதிர்த்து போராட்டம் பண்ணுவோம். ஒரு தலைவரை எதிர்த்து தப்பு தப்பா பேசினா, ஒரு தலைவரை இவரோட ஒப்பிட்டாரு, அவர் பண்ற ஸ்கீமும் இவர் பண்ற ஸ்கீமும் ஒன்னா எனக்கு தெரியுதுன்னு ஒரு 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 நபர் பேசும்போது அந்த நபர் பேசியதில் இவ்வளவு ஃபேக்சுவல் எரர்ஸ் இருக்கு, இவ்வளவு தப்பு இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் நே ஆப்போசிட்டு அப்படி பேசி தானே ஒரு டைலாக் வந்து அது மூலம் ஒரு எஜுகேஷன் வரணும். நீங்க அப்பதானே வந்து நீங்க அப்ப அம்பேத்கர் என்னென்ன பண்ணாரு, மோடி என்னென்னலாம் பண்ணாரு, இது ரெண்டுமே சேம் கிடையாதுன்றதை பேசி தானே நீங்க விளக்கணும். மாறா நீங்க எங்க போறீங்க? அவர் சாதிக்கு போறீங்க, அவரு ஆஹ் அவர் எங்க இருந்து வந்தாருன்னு போறீங்க, அவர் முன்னாடி வாசிச்சிருந்த
இல்ல, அதுவும் ஒரு சிறு சில பேர் தானே அந்த மாதிரி பண்றாங்க.
சில பேர் இல்லை, நிறைய பேர். நீங்க நிறைய பேர் அந்த மாதிரி வந்து நம்மளால பார்க்க முடியுது. இப்ப ஒரு ஆப்பிரிக்க பாடகியோட ஆப்பிரிக்க பாடகியை விட இளையராஜா வந்து ஃபேமஸ்னு ஒருத்தர் கூட எழுதினார் ரொம்ப சமீபத்துல ஒரு முகநூல் தளங்கள். அப்ப நானும் சொன்னேன், இல்ல இல்ல இளையராஜா அவங்கள விடலாம் ஒன்றும் இது கிடையாது, ஏன்னா அவங்க விடுதலைக்காக இது பண்ணாங்க. ஆனால் இளையராஜாவின் வெற்றி என்பது வந்து அவர் விரும்பாவிட்டாலும் அது பார்ப்பனியத்துக்கு எதிரானது.
எந்த அடிப்படையில?
எந்த அடிப்படையிலன்னா, ஒரு டவுன் ட்ரோடன் பார்ப்பனர்கள் மட்டுமே கோல வச்சுக்கிட்டு இருந்த அந்த இசை மட்டுமே கோல வச்சுட்டு இருந்த ஒரு இடத்துல கேட்டேலோ அங்கே அதை பார்த்தேலா இங்கேன்னு ஒரு பார்ப்பன மாமியை வந்து டப்பாங்குத்தாட வச்சார் இளையராஜா. புரியுதுங்களா? அப்ப இது வந்து விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இளையராஜா சத்தியமா நான் சொல்றதை ஏத்துக்க மாட்டாரு. நானே சொல்றேனே, நான் சொல்றது சத்தியமா ஏத்துக்க மாட்டாரு. ஆனால் அவர் வெற்றி என்பது பார்ப்பனியத்துக்கு எதிரான. நான் ஒரு விஷயத்துல நான் என்ன நான் வந்து உடன்பட மாட்டேன்னா உடன்படுறேன்னா அவர் வந்து ஒரு திரைப்படத்துக்கு இசை போட மாட்டேன்னு சொல்றதுக்கு உரிமை உண்டு, சரிங்களா?
ஆமா.
அது எந்த படமா வேணாலும் இருக்கட்டும், அது எந்த தலைவரோட படமா வேணாலும் இருக்கட்டும்.
ஆமா.
ஆனா ஜனம் நீ அகம் நீன்னு பாட்டு போட்டாருன்னா எனக்கு முரண்பாடு இருக்கும். அது முரண்படுறதுக்கு எனக்கு உரிமை உண்டு.
ம்.
அவர் போட்ட பாட்டு வந்து ஓ தெக்க தெரு மச்சான் வடக்கு தெரு அந்த ஒரு பாட்டு இருக்குல்ல, அது ஒரு கலவரத்தை உண்டாக்குச்சு. சா சாதி வெறியர்களை அது அச்சம் கொள்ள வச்சதுன்னா, சாதி வெறியர்களை பெருமை கொள்ள வச்சது தேவர் மகன் பாட்டு, சின்ன கவுண்டர் பாட்டு.
ம்.
ஸோ இதெல்லாம் நிறைய பிரச்சனை. ஏன் நம்ம இப்ப இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்களா நண்பர்கள்லாம், இளையராஜாவை கொண்டாட முடியாது, இது பண்ண முடியாது, அவங்களெல்லாம் கேட்கறது நான் ஒரே ஒரு கேள்விதான், எஸ்பிபி யாரு?
ம்.
எஸ்பிபி போயிட்டு ஹைதராபாத்ல உட்காந்துக்கிட்டு சங்கராச்சாரிக்கு சொந்தமா நிலம் எழுதி கொடுத்தாருல, அவர் செத்த போது யாருன்னா அதை பேசணுமா?
ஆமா. ம்.
ஒரு புரட்சிகர கட்சியில உட்காந்துக்கிட்டு ஒருத்தவங்க போட்ட பதிவுலாம் எனக்கு நல்லாவே தெரியும். ஒருத்தர் உட்காந்து ஜூம் ஜூம்ல இரங்கல் கூட்டம் நடத்தினார். கலை கலையா மட்டும் பார்க்கக்கூடாது. அது பின்ன அப்ப நீங்க எஸ்பிபிக்கு அந்த வரையறை வைக்கல, சங்கராச்சாரிக்கு போயிட்டு நிலம் கொடுத்த எஸ்பிபி கிட்டத்தட்ட அது ரொம்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல,
ம். இறந்து போறது சில சில மாதங்களுக்கு முன்னாடி தான்.
ஆமா ரொம்ப சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்தது. அப்ப அதை நீங்க எப்படி பாப்பீங்க?
ம்.
இன்னொன்னு, மற்ற நடிகர்கள் எல்லாரும் வந்து பியூரா எல்லாரும் நடிகர் விஜய் நரேந்திர மோடியை போய் பார்க்கலையா ரெண்டாயிரத்தி பதினாலுல கோவை பிரச்சாரத்தின் போது?
யார சொல்றீங்க?
நீங்க யாரை வேணாலும் எடுத்துக்கோங்க, எந்த இசையமைப்பாளர் எல்லாரும் பிஜேபியோட ஏதோ ஒரு டைப்ல தானே இருக்காங்க. வெளிப்படையா இனி தமிழ் சினிமால எனக்கு தெரிஞ்சு பா ரஞ்சித், வெற்றிமாறன், அப்புறம் சிலர் தான் வந்து வெளிப்படையா ஆன்டி பிஜேபியா பேசுறாங்க, ஆன்டி ஸ்டேட்டா ப்ரோ பீப்புளா பேசுறாங்க. மற்ற யாருமே பேசல. ஆனா நீங்க வந்து ஏதோ எனக்கு என்னமோ இது வந்து பிஜேபியை எதிர்க்கும் நோக்கம் இல்லை, இளையராஜாவை எதிர்க்கணும்.
ம்.
இளைய இவங்களுக்கு வந்து இளையராஜாவோட அந்த விஷயம் வந்து ரொம்ப ஒண்ணும் இல்லைங்க. மழை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பெருவெள்ளத்தின் போது அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ள வெள்ள பாதிப்பு எல்லாருக்கும் தெரியும். அப்ப வந்து அவர் ஒரு மிகப்பெரிய பணி செஞ்சார், களத்துல இறங்கி எல்லாம். இன்னொன்னு சொல்லணும்னா இளையராஜாவோட நிவாரணப் பொருள் நான் இருந்த புளியந்தோப்பு பகுதிக்கு வந்தது. இது நிறைய பேருக்கு தெரியாது, நான் ஏதோ மிகைப்படுத்தி சொல்லலை.
ம்.
எங்க அவருக்கு தெரிஞ்சு வந்ததா தெரியாம வந்தது, ஆனா அவர் கொடுத்ததா சொல்லிதான் வந்தது. அவருடைய இதுல இருந்து அவர் ஏற்பாடு பண்ண நிவா அங்க வரைக்கும் வந்தது. அப்ப அந்த ஒரு பெரிய பணி செஞ்சது சொல்ல ஒரு ஒரு பத்திரிகையாளர் போய் என்ன கேட்கிறான்னா, சார் இந்த பீப் பாடலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன லவ் பண்றோன்னு ஒரு புரட்சிகர பாடல் போட்டார்ல சிம்பு, அந்த பாடலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்க சொல்ல அவர் என்ன கேட்கிறாரு, உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்கிறாரு. உனக்கு அறிவு இருக்குன்றதை எந்த அறிவை வச்சு கண்டுபிடிக்கிறேன்னு கேட்கிறாரு. ஏன்னா இங்க மக்கள் என்ன அவதிக்கு உள்ளாக்கிட்டு இருக்காங்க, மக்கள் என்ன ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நீ இந்த டைம்ல வந்து இதை பேசுறியே அப்படின்றத அவருக்கு அறச்சீற்றமா இருக்கு. அந்த அறச்சீற்றத்தை கூட நக்கல் அடிக்கிறாங்களே. ஏதோ ஒரு இடத்துல ஒரு இசையமைக்கும் போது அந்த ஆர்கெஸ்ட்ரால இருந்தவங்க எனக்கு நல்ல நேரடி நட்பு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவர் பேர் நான் சொல்லல, அவருக்கு இன்னைக்கு தர்ம சங்கடம் ஆயிடும். அப்ப என்ன ஆகுது, அந்த ஒரு நல்ல ஆர்கெஸ்ட்ரா போய்கிட்டு இருக்க சொல்ல ஒரு திடீர்னு ஒரு காவலர் வந்து இடையில வந்து நச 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 நசன்னு பேசிடுறாராம். ஆக்சுவலா அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவர் நச நசன்னு பேசிட்டு இருந்தது அவர் உள்ள பூந்து வந்து தண்ணி குடிக்க வந்துடுறாரு. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஆர்கெஸ்ட்ரா டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அப்ப இவர் வந்து அங்க இருக்கிற ஆடியன்ஸ் சார்பா நின்னு கேக்குறாரு, எனக்காக இவ்வளவு பணம் கொடுத்து வந்திருக்கிறான்,
ஆமா.
ஓசி டிக்கெட் வந்தா முன்னாடி உட்காந்துட்டு இருக்கான், பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பின்னாடி உட்காந்துட்டு இருக்கான், நீ வந்து இப்ப வந்து இது பண்றேன்னு சொன்னா மனோ பின்னாடி இருந்து என்ன பண்றாரு, காலில் விழுந்துடுன்னு சைகை காட்டுறாரு. இது இதுவும் யாருக்கும் தெரியாது. உடனே இளையராஜா பாத்தீங்களா காலில் விழ வச்சுட்டாருன்னு. இளையராஜா என்னங்கன்னா சங்கராச்சாரி தரையில உட்காந்துருக்காரா? நீங்க தரையில உட்காந்து பாத்திருக்கீங்களா?
இல்ல.
அவர் பணம் கொடுக்கறது கூட ஏதோ ஒண்ணுங்க, நீங்கன்னா என் என் வீட்டை தேடி வா அப்படின்ற மாதிரிதான் சொல்றதா தான் நான் பாக்குறேன். ஆனா நான் வந்து இளையராஜாவுடைய இளையராஜா வந்து அவர் வந்து பார்ப்பனத்துக்கு எதிரான போராளின்னு தான் நான் சொல்ல வரல, பார்ப்பனியத்துக்கு எதிரான போராளி போராளின்னு நான் சொல்ல வரல. ஆனால் அவர் இசையும் அவரது வெற்றியும் வந்து பார்ப்ப பார்ப்பனியத்திற்கு எதிரானது. அவருக்கே தெரியாம அவர் பல வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு. அவர் விரும்பாவிட்டாலும் அவரது அந்த லெகசி வந்து அது பார்ப்பனியத்துக்கு எதிராக தான் இருக்கு.
சரி, எனக்கு இந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, இளையராஜாவுடைய பாடல்கள் இந்த மாதிரி கச்சேரிகள்ல பயன்படுத்துவதற்கு தான் இந்த மாதிரி வருமா, இல்ல சாதாரணமா நம்ம பாடுறோம், கூட்டங்கள்ல பாடுறோம், இது ஒரு விஷயம் இருக்குதா?
ஆஹ் இது இது ஒரு பெரிய சர்ச்சை. அவரே தெளிவா சொல்லிட்டாரு. ஏன்னா இளையராஜான்னு நபர் யாருன்னா, நீங்க வேலு பிரபாகரன்ற ஒரு நபர்கிட்ட போய் கேளுங்க, ஊர் பேர் தெரியாத ஒரு டைரக்டர், சரிங்களா?
ம். வளசரவாக்கம்.
ஆமா, அவர் வந்து ஒரு பெரியாரிஸ்ட், ஒரு நாத்திகவாதி, சரிங்களா? அப்படின்னு தான் அவரை தன்னை சொல்லிக்கிறாரு. அவர் பெரியாரிஸ்ட்ன்றதுல எனக்கு உடன்படலை, ஆனா அவர் தன்னை ஒரு பெரியாரிஸ்ட்னு சொல்லிக்கிறாரு. அவருக்கு அந்த உரிமை உண்டு. அவருக்கு படங்களுக்கெல்லாம் விலை இல்லாம இவர் வந்து இலவசமா இசையமைச்சு கொடுத்துருக்கிறார்.
ம்.
சரி, இவரு எத்தனையோ பி வாசுக்கு, இயக்குனர் பி வாசு, இவர் பணம் பணம்னு இருந்தா ஏங்க இவங்களுக்குலாம் அன்னைக்கு பீக்ல அஞ்சு லட்ச ரூபாங்க அவர் சம்பளம்.
ம்.
ஒண்ணும் இல்ல, மனோபாலா வந்து எனக்காக வந்து அங்க காத்துக்கிட்டு இருந்தாரு, அவர் இரங்கலின் போது சொல்றாரு. இதுல என்னங்க தப்பு இருக்க முடியும்? நான் அவரை எங்க பார்த்தேன்றதுல இது எப்படி அவருடைய வந்து அவர் சுயமரியாதையை தாக்குனதா இருக்கும்?
நான் வந்து முத முதல்ல வந்து என்னை காண்றதுக்காக அந்த ம அந்த இதுல அந்த பிரிட்ஜு அப்படிதானே சொல்லியிருப்பாரு மனோபாலா இறந்த போது.
ஆமா ஆமா.
அது சொன்னது வந்து நீ எப்படி அப்படி சொல்லலாம் கேட்டாங்க. இதே இளையராஜா எம்எஸ்வி அவரை பத்தி பேச சொல்ல, இவர் வீட்டு எச்சிலிலையிலிருந்து நான் இசை கற்றுக்கொண்டேன்றார். அப்ப அவரு டவுன் டு எர்த்தா யாருக்கிட்ட போனோம்னு அவருக்கு தெரியுது. அவரு யாரை பெருசா நினைக்கிறாரோ இசைத்துறையில அவருக்கு உண்மையிலே வந்து ஒரு ஒரு இது இருக்கு. என்ன இருக்குன்னா, நான் ஒரு ஞானி, இசை ஞானி, எனக்கு என் இசை வந்து என்னாலதான் இசை, நான் நான் சொல்றதை இசை கேட்குது, நான் தான் இந்த இசையை உருவாக்கணுன்ற கர்வம் இருக்கு. அந்த இசையில யாருக்கெல்லாம் நாலேஜ் இருக்கோ அவங்க கிட்ட எல்லாம் அவர் ஒழுங்கா தான் இருப்பார். நாலேஜ் இல்லாம வந்து அம்மேச்சரா பேசுற, அதிக பிரசங்கத்தனம் பேசுறவங்க கிட்ட அவர் கோவத்தை காட்டுறாரு. நீங்க மனோபாலா பிரச்சனையா இருக்கட்டும், நீங்க எந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட எந்த இடத்துலயுமே வந்து இளையராஜா வந்து ஆஹ் ஒரு மனுஷனை வந்து இழிவுபடுத்தின மாதிரி எனக்கு தெரியல. ஆக்சுவலா சொல்ல போனோம்னா அவர் கோவப்படுறாரு இது பண்றாருன்னா கோவம் எல்லா மனுஷங்களுக்கும் தான் இருக்கு, சரிங்களா? அந்த நான் என்ன சொல்றேன்னா இஷ்யூவை பத்தி மட்டும் பேசுங்க
இல்ல அதுதான் இந்த இப்போ இளையராஜா கேட்கக்கூடியது காப்பிரைட் அப்படிங்கிறது இப்போ தெருவுகள்ல நம்ம க கச்சேரிகள் பாக்குறோம், இது எல்லாமே வருமா அதுல?
கிடையாது. அது அது அவரே என்ன சொல்றாருன்னா, இசை கச்சேரியிலோ திருமண மேடைகள்லயோ இல்ல வந்து ஊர் திருவிழாக்கள்லயோ பாடுறதுக்கெல்லாம் நான் காசு கேட்கலன்னு தானே அவரும் சொல்றாரு. அவரு தெளிவா என்ன சொல்றாருன்னா, என் பாடலை நீங்க வந்து ஒரு டிக்கெட் போட்டு பலரை வந்து நீங்க கூப்பிட்டு நீங்க ஒரு லாபம் சம்பாரிச்சீங்கன்னா அப்ப நீங்க அதுல எனக்கு ஒரு ஷேர் தரணுன்றாரு. எப்படி ar rahaman கேட்கிறாரோ, எப்படி வந்து இத்தியாதி இத்தியாதி இசையமைப்பாளர்கள் எல்லாம் கேட்கிறாங்களோ அந்த மாதிரி இவரும் கேட்கிறாரு.
ம்.
ஆக்சுவலா இவரு ஒரு ரோட் மேப் செட் பண்ணல. ஆக்சுவலா எனக்கு பெரிய தலைவனே வந்து ar rahaman தான். ஆனா நம்ம அவரை டிஸ்டர்பே பண்றது இல்ல. நீங்க ஏஆர் ரஹ்மானை கேள்வியே கேட்கலையே யாருமே, ஏன் நீ காப்பிரைட் வாங்குறேன்னு.
ம். ம்.
அப்போ இங்க இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா காப்பிரைட் வாங்குறது மட்டும் ஏன் உங்களுக்கு டிஸ்பியூட் ஆகுது? இன்னொன்னு, இசைஞானி இளையராஜா சொல்லின உடனே இங்க எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க பிஜேபிக்கு. பிஜேபி கிட்ட எம்பி பதவி வாங்குறதுக்காக தான் இவர் இவ்வளவு பேசினாருன்னு சொல்றாங்களா? நான் அவங்கள பார்த்து ஒண்ணே ஒண்ணு கேட்கறேன், அந்த லெவலுக்கு இசைஞானியை தரம் தாழ்த்தினது யாரு? அவருக்கு எம்பி பதவி கொடுத்திருக்க வேண்டியது யாரு? கலைத்துறைக்குன்னு ஒரு எம்பி பதவி இருக்கா இல்லையாங்க? இந்திய ராஜ்யசபால இருக்குது. அப்ப அந்த கலைத்துறையில் இளையராஜா அதுக்கு தகுதியானவரா இல்லையா?
இது தகுதியானவர் தான்.
ம் இந்த சுரேஷ் கோபின்னு ஒரு நடிகர்லாம் எம்பி ஆயிட்டாரு கேரளால இருந்து. இசைஞானி இளையராஜா ஆகுறதுலாம் என்னங்க தப்பு? அப்ப இவர் இவ்வளவுலாம் மோடிக்கு ஜிங்சக் பண்ணி தான் எம்பி ஆகுற நிலைமையில தான் இசைஞானியே இருக்கிறார். நீ இசைஞானியா இருந்தா கூட எனக்கு ஜிங்கு சக்காம போட்டாதான் நீ வந்து ராஜ்யசபாவாக முடியும்.
ம்.
இல்லைன்னா நீ ஒரு ஓபிசியோ ஒரு பிராமினாவோ இருந்தேன்னா நீ சும்மா சுரேஷ் கோபியா இருந்தாலும் நீ நான் உன்னை உடனே வந்து தூக்கிட்டு வந்து எம்பி, நீ எனக்கு ஜிங்கு சக்கா அடிக்கலன்னா கூட பரவாயில்ல. அப்ப இவ்வளவுலாம் நீ இதெல்லாம் வந்து இங்க இருக்கக்கூடிய இயக்கங்கள் என் என்னைக்கும் செஞ்சிருக்கணுங்க. அதை செய்ய விட்டுட்டீங்க. பிஜேபிக்காரன் செஞ்சுட்டான். வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகங்களுக்கு வாய்ப்பளித்து இந்து பாசிசம் வளர்கிறது.
நாம் அந்த வளர்ச்சியை மட்டுப்படுத்துவதற்கு விளிம்பு நிலை சமூகங்களின் பால் நாம் கவனத்தை செலுத்தவில்லை. வாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகம் வாய்ப்பு மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்ப இதெல்லாம் வாட்ச் பண்ற ஒரு ஃபேசிஸ்ட் வந்து யார் யாருக்கெல்லாம் டி மார்ஜினலைஸ்டுக்கெல்லாம் அவங்க கொடுத்து வாய்ப்பு. ஸோ இந்த காப்பிரைட் விஷயத்துல சொல்ல வேண்டியது மூணு விஷயம்தான். இவர் வந்து எந்த ஒரு கச்சேரிகளுக்கும் பணம் கேட்கல, டிஜே போடுறவங்ககிட்டயும் பணம் கேட்கல. இன்னொன்னு யாரும் கேட்காத இவர் கேட்டுடல. கடைசியா வந்து இவர் கேட்பதில் நூறு சதவீதம் நியாயம் இருக்கு.
ம்.
இது சட்டப்படியே நியாயம் இருக்கு, ரொம்ப தார்மீக நியாயமும் இருக்கு.
சட்டப்படி நியாயம் இருக்கு.
ஏன்னா அது அதுக்கு வந்து இவர் தான் இவர் தான் இன்வென்டர் அந்த மியூசிக்.
ம். ம்.
அதனால இவருக்கு நூறு சதவீதம் நியாயம் இருக்கு.
சரிங்க தோழர். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.